அவன் வாழ்ந்திருக்கிறான். அதனாலதான் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினொன்று பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினொன்று வேதம் சொல்கிறது, சுத்த இருதயத்தை விரும்புகிறவருடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். மத்தேயு சாரி சங்கீதம் நூற்றி ஓராம் சங்கீதம் ஆறாம் வசனம் பாருங்க. நூற்றி ஓராம் சங்கீதம் ஆறாம் வசனம், தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோட வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும், உத்தமமான வழியிலே நடக்கிறவன் என்னை சேவிப்பான். இன்னும் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, பொய் சொல்லுகிறவன் என் கண் முன் நிலைப்பதில்லை, இல்லையா? கபடு செய்கிறவன் என் வீட்டிற்குள்ளே இருப்பதில்லை. அப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ள தொடர்ந்து இருந்து செழிக்க வேண்டுமானா பொய் நாவை என்ன செய்யணும்? விட்டு வெளியே வந்துடணும். இன்னைக்கு சில பேருக்கு வந்து எதுலையும் எதற்கெடுத்தாலும் எல்லாத்துலயும் பொய் சொல்ற ஒரு பழக்கம் அவங்களுக்கு இருக்கு. உண்மை பேசி அவங்களுக்கு என்ன இல்லை, பழக்கம் இல்லாமலே போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சின்ன விஷயமா இருந்தா கூட எங்க போனேன், எங்க வந்தேன், யாரை பார்த்தேன், யாரை பார்க்கல, கேட்கிற கேள்விக்கு நேரடியான ஒரு பதில் எப்பொழுதுமே சொல்வது நாம உண்மையை காத்துக்கொள்ளவும் அதனால உறவுகளை காத்துக்கொள்ளவும் மிகுந்த உதவி செய்யும். நான் நினைக்கிறேன் நம்ம பிள்ளைகளை கூட உண்மை பேசுறதுக்கு நம்ம பழக்க வைக்க வேண்டியது அவசியம். அதாவது ஒரு பிள்ளை வந்து தவறு செய்தா கூட உண்மையை சொன்னா அதுக்கு தனியா பரிசு கொடுக்கணும். ஆமா, அதாவது தப்பு செஞ்சுட்ட, ஆனா உண்மையை சொன்னதுக்காக உன்னை அடிக்கல நான் இன்னைக்கு, நீ உண்மையை தானே சொன்னேன், அதனால போ, இனிமே அதை செய்யாத. சில பேர் உண்மை சொன்னதுக்கே அடி வாங்குறதுனால அவங்க உண்மை பேசுறதுக்கே பயப்படுறாங்க. ஆனா உண்மை என்பது எப்பவுமே பரிசளிக்கப்பட வேண்டும். பொய் சொல்வதற்கு என்ன பண்ணணும்? தண்டனை வரணும். அப்ப பிள்ளைகளுக்கு என்ன பழக்கம் வந்துடும் அப்படின்னு கேட்டா, நம்ம தப்பு பண்ணா கூட உண்மையை சொல்லிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? விதி விலக்கு இருக்கு, நமக்கு கொஞ்சம் இரக்கம் கிடைக்கும், கிருபை கிடைக்கும், நம்ம பொய் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு பழக்கம் உங்களுக்கு வந்துடும். நம்ம எப்பவுமே உண்மையை சொல்லும் போது அதுக்கு நம்ம ரொம்ப கௌரவம் கொடுக்கணும். பரவாயில்ல, நீ தவறு பண்ணாலும் நீ உண்மையா இருந்த, உன் இருதயத்துல உண்மை இருந்தது, அதனால நான் உன்னை வந்து நான் தண்டிக்கிறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு சரியான மெசேஜிங் அவர்களுக்கு போகும். உண்மையாக இருப்பது உறவுகளை மிகுந்த ஆழமாக கட்டி காக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ரெண்டாவது, பேசக்கூடாத ஒரு வார்த்தை அப்படின்னா வார்த்தையில ஜாக்கிரதையா இருக்கணும், உண்மையா இருக்கணும்னு சொன்னேன். அதே வேளையில நீங்கள் நீதி சங்கீதம் பனிரெண்டாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனங்களை பாருங்க. சங்கீதம் பனிரெண்டு ஒன்று முதல் இரண்டு அந்த வசனங்களை பாருங்க. வேதம் சொல்லுகிறது, ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவன் மனுபுத்திரரில் இல்லை என்று சொல்லிட்டு உடனே அடுத்த வசனம் ரெண்டாம் வசனம், அவர் அவர் தங்கள் தோழரோடே போய் பேசுகிறார்கள். அதோடு நிறுத்தல, இச்சக உதடுகளால் உதடுகள் இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். இங்கிலீஷ்ல with flattering lips and a double heart they speak. ஒருவரோட ஒருவர் எப்படி பேசுறாங்கன்னா இச்சகமா பேசுறாங்க, இரு மனமா பேசுறாங்களாம். இது என்னன்னு சொன்னா, இந்த வஞ்ச புகழ்ச்சின்னு வாங்க பாருங்க, தமிழ்ல வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, செய்யுள்ள வரும், எப்பயோ படிச்சது ஞாபகம் வருது. இப்போ இந்த வஞ்ச புகழ்ச்சின்றதுன்னா புகழ்ற மாதிரி புகழ்ந்து இகழ்றது இல்லையா, இந்த வாயில உண்மை இல்லாத, அதாவது பிளாட்டரிங்ன்றது. நமக்கு ஒரு காரியம் நடக்கணுன்றதுக்காக ஒருவரை புகழ்ந்து அவர்களை இன்பமுறை செய்து அதனால நாம வந்து ஒரு நன்மை பெற முயற்சி செய்யறது. இந்த உதடு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். பிளாட்டரிங். ஒருவரை பாராட்டுவது தவறே கிடையாது. நீங்க ஆதியாகமம் சாரி நீதிமொழிகளுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு வருவீங்களான்னா ரெண்டு மூன்று அதிகாரங்கள்ல ஏழு சபைகளை பற்றி வாசிக்கிறோம். இந்த ஏழு சபையின் தூதனுக்கு செய்தி வரும்போது இயேசு என்ன செய்கிறார்னா ஒவ்வொரு சபைக்கும் முதலாவது புகழ்றாரு. உன் கிரியைகள், உன் பிரயாசம், உன் பொறுமை, நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருந்தது, இவைகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். இவர்கள் தீர்க்கது அப்போஸ்தலர் அல்லாதவர்களை அப்போஸ்தலர் என்று கண்டறிந்ததை நான் அறிவேன் என்று சொல்லி அவளை முதல்ல எப்பவுமே புகழ்வாரு. புகழ்றது தப்பே கிடையாது. ஆனா நாம விரும்புகிற ஒரு நன்மையை பெறுறதுக்காக இச்சகமா பேசி அவங்கள வஞ்சிக்கணும்னு சொல்லி புகழ்றோம் பாருங்க, அது தப்பு. அந்த மாதிரி பேசவே கூடாது. சில பேர் வந்து தங்களுடைய குற்றத்தை மறைக்கிறதுக்கு தங்கள் மனைவியை ரொம்ப புகழ்ந்துட்டே இருப்பாங்க. அப்போ அவங்கள ஒரு மிதப்பு கொண்டு போயிடுவாங்க. அப்பா நம்மளை அப்படியே அகமகிழ்றாருன்னு அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது இவர் பண்ண வேண்டிய அட்டுழியத்தை பட்டு வந்துருவார். இந்த மாதிரி சேட்டைகள் சிலர் உண்டு. அதே போல கணவன்ட்ட ஏதோ ஒன்று வாங்கணும், பறிக்கணும், அவன்கிட்ட ஒரு காரியம் ஆகணும்னா ஐயோ என்னென்ன வார்த்தைகள் புகழ்ந்து பேசி, இன்னைக்கு டிராமால போட்டது போல கேசரி செய்து எப்படியோ சந்தோஷப்படுத்தி என்ன பண்ணுவாங்க, காரியத்தை சாதிக்கிறது. இது வந்து கேசரி சரி தப்பு இல்லை. ஆனா வந்து ஒரு காரியத்தை நேரடியா சொல்றதுக்கு பதிலா அவங்கள வந்து இந்த மாதிரி மதிமயக்கி ஒரு காரியத்தை செய்ய என்ன பண்றது, அவங்க நிதானத்தை இழக்க பண்றதுக்கு பாருங்க, அதான் அந்த வஞ்ச புகழ்ச்சி. அது வஞ்சகமா பேசி அவங்கள ஏமாற்றுவது. இது வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். குடும்ப உறவுகளுக்குள்ளே அது நடக்கவே நடக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யுத்த காலங்கள்ல எதிரியை வீழ்த்துவதற்காக தந்திரமான யுக்திகளை வந்து சத்துருக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா திட்டமிடுவாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால இஸ்ரேல்ல நடந்துச்சா இல்லையா? இஸ்ரேல் செய்த வேலை உங்களுக்கு தெரியும். இந்த எங்க அது லெபனானா, லெபனன்ல தானே பேஜர் வெடிச்சது இல்ல, லெபனன் தானே அது, காசா இல்ல, லெபனன் தான். அந்த லெபனான்ல எல்லார் கையிலையும் பேஜர் இருந்துச்சு. பேஜர்ன்றது அந்த காலத்துல இருந்து, அந்த காலத்துல இருக்க ஆட்கள்லாம் தெரியும், வெறும் மெசேஜ் மட்டும் தான் வரும். அதுல திருப்பி மெசேஜ் எல்லாம் அனுப்ப முடியாது, வெறும் இன்கமிங் மட்டும்தான், வெறும் டெக்ஸ்ட் மட்டும்தான் வரும். அப்போ அந்த ஹெஸ்புல்லா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த மொபைல் ஃபோன்லாம் ட்ராக் பண்றாங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், இனிமே பேஜர் மட்டும் யூஸ் பண்ணலாம்னு எல்லாரும் பேஜர் வாங்குறதுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. இவனுங்க உடனே உள்ள நுழைஞ்சு இல்லாத கம்பெனியை இருக்கிற மாதிரி உருவாக்கி இவனுங்களே எல்லாருக்கும் பேஜரை சப்ளை பண்ணிருக்காங்க. அந்த பேஜர்ல ஒவ்வொன்றையும் வெடிகுண்டு வச்சிருக்காங்க. இவனுங்க பல வருஷமா உள்ள வெடிகுண்டு இருக்குன்னு தெரியாமலே இவனுங்க பேஜரை வச்சுட்டு சுத்திட்டு இருந்திருக்காங்க.
ஒரு நாள் மெசேஜ் அடிக்கிற போய் பீப் பீப் பீப்னு அடிச்சு தூக்கி பார்த்தா முகத்தை காணோம். அடிச்சு ஒவ்வொருத்தரும் எத்தனை நூற்றுக்கணக்கான பேரை கொன்னு போட்டாங்க. நிறைய பேரு நடக்க முடியாதபடி எல்லாருமே செயலிழந்து போயிட்டாங்க. ஆனா எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவன் சொந்த காசை வச்சே வாங்கியிருக்கான். அதான் பெரிய வேதனை. இவனே பட்ஜெட் போட்டு வாங்கி பாக்கெட்ல வச்சா கடைசியில கண்டுபிடிச்சான். எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலையில மாட்டியிருக்கோம், நம்மளே காசு கொடுத்து நமக்கே பிரச்சனைய கொண்டு வந்துட்டோம். இது என்னன்னா வஞ்சித்து அவனை என்ன பண்றது, அப்படியே தான் வலைக்குள்ள கொண்டு வர்றது. குடும்பத்துக்குள்ள இது வரவே கூடாது. ஒரு காரியத்துல கையெழுத்து போடணுன்றதுக்காக இதமா பேசி இனிமையா பேசி நல்ல கதை சொல்லி அப்படியே நம்ப வைத்து கையெழுத்து போட்டவுடனே அப்படியே ஆளே மாறிடுவாங்க சில பேர். இவ்வளவு நாள் போட்டதெல்லாம் வேஷம்தான். காரியத்தை சாதிக்கிறதுக்காக அவ்வளவு தேன் ஒழுக பேசுறது. இது ஒரு குடும்ப உறவை வந்து எப்பொழுதுமே அது என்ன செய்யாதுன்னா கட்டி காக்கவே காக்காது. இது வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆவின்னு கேட்டா இது தெலாலா போன்ற ஆவி. இது தெலாலாளுடைய கதை உங்களுக்கு தெரியும்ல. நீ என்னை நேசிக்கிறாய், என்னை அன்பு கூறுகிறாய் என்று எப்படி நான் அறிவேன், என்னை ஏமாற்றுகிறாயே அப்படின்னு அவனை ஏமாளியா காமிச்சிட்டான். உண்மையா ஏமாளியாரு? அவன் தான் ஏமாளி பாவம். அவனை ஏமாற்றி ஏமாற்றி இவளை வந்து அவன் ஏமாற்றினான்னு பழி சொல்ல அவர் உடனே வெகுண்டு எழுந்து என் ரகசியத்தை உனக்கு ஏமா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரகசியத்தை சொன்னாரு. ரகசியம் சொல்லி முடிச்ச உடனே கண்ணை காணோம், கண்ணை நோண்டி எடுத்துட்டான். அது என்னன்னா இதமாக பேசி நித்தமும் அவனை தொந்தரவு பண்ணி ஐயோ உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்லி சொல்லியே என்ன பண்ணியாச்சு, என் முடிவு என்ன பாருங்க, உறவே முடிஞ்சு போச்சு. நம்முடைய உறவுகள் கட்டப்பட வேண்டுமானா இந்த பொய் நாவும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது பொய்யான புகழ்ச்சி இருக்கவே கூடாது. நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சுக்கிட்டு வாயில இன்னொன்னு என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. கர்த்தர் அதை பார்க்கிறார். வேதம் சொல்லுங்க, என் வாயின் வார்த்தைகள் என் இருதயத்தின் தியானங்கள் உங்களுடைய சமூகத்தில் எப்படி இருக்க வேண்டும், பிரியமா இருக்கணும். இந்த மாய்மாலங்கள் நம்ம வாழ்க்கையில இருப்பது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம்.